அனேன பௌமவாசன சுக்லபட்ச பிரதோஷதினே பிரதோஷ வேளாயாம் நந்திகேஸ்வர சுவாமி அபிஷேக அலங்கார அஷ்டோத்திர சதநாமார்ச்சனம் நாளிகேர கண்ட கதலி கணபதி தீபாராதனம் ருத்ரதம புருஷோத்த வேதகோஷ சகித ஏகாம்பரேஸ்வர சுவாமி ருத்ர ஜலதாராபிஷேகம் க்ஷீராபிஷேகம் கந்தாபிஷேகம் கங்காபிஷேகம் வஸ்திரதானார்ப்பணம் துல்வகார துல்வகார ருத்ர சதீநாமார்ச்சனம் காமாட்சம்பா சூக்த பாராயண சகித க்ஷீராபிஷேகம் கந்தாபிஷேகம் வஸ்திரதான புஷ்பகாரதானார்ப்பணம். பார்வதி மதயே.
ஹர ஹர மகாதேவா.
7 கால பூஜை பண்ணி பகவானுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம். அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு திருப்பி அந்த தெய்வ சக்தியை ஜாஸ்தி பண்ணுறதுக்காக மண்டல பூஜை ஒன்று வச்சுருக்கோம் நம்ம. அதனால ஒரு மண்டல பூஜையை நம்ம பண்ணுறோம். அதனால இன்னைக்கு 37வது நாள். இன்னைக்கு டெய்லி எல்லா பகவானையும் நம்ம கலசத்தில் ஆவாகனம் பண்ணி அப்புறம் எல்லா பகவானோட காயத்ரியும் சொல்லி ஹோமம் பண்ணி அதை அபிஷேகம் பண்ணுறோம். மற்ற சாமிக்கு புரோட்சணம் பகவான் ஏகாம் பரமேஸ்வரனுக்கும் கிருஷ்ணருக்கும் கலசாபிஷேகம் பண்ணி பிரசாதம் கொடுக்குறோம். அது நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. 37 நாள் முடிஞ்சு 19ஆம் தேதி அன்னைக்கு அந்த 44வது நாள் அன்னைக்கு சாயங்காலம் பூஜைக்காக 45வது நாள் பூர்த்தி பண்ணுறா. நம்ம கோயில் 42, 45, 48 மண்டலம் வச்சிருக்கா. நம்ம இதில் வந்து 45வது நாள், அதாவது பிப்ரவரி மார்ச் 20ஆம் தேதி அன்னைக்கு அந்த மண்டல பூஜை பண்ணி திருப்பி அதே மாதிரி கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி ஓரளவுக்கு இது பண்ணி அன்னைக்கு ஒரு நாள் பூஜையை வச்சுட்டு திருப்பியும் யாகங்கள்லாம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அதை பூர்த்தி பண்ணுறா. அந்த லட்சுமி கடாட்சத்துக்கு லட்சுமி குபேரன் ஒருத்தர் வச்சிருக்கான். இப்போ வியாபாரம் பண்றவா தொழில் அபிவிருத்தி நல்லா நடக்கணும்னா அதுக்கு எல்லாருமே ஒரே சக்தி தான், ஒரே ஆத்மா இது சக்தி தான், ஒரே இதுதான் ஜீவன் தான், ஒரே ஆத்மா தான், ஒரே ஓம் பிரணவாகார சக்தி தான், ஒரே ஜோதி தான், எல்லா இதுலையும் இருக்கிறது ஒரே இதுதான். அதனாலும் ஒரு தனித்த தேவதைகள் வச்சிருக்கா அந்தந்த இதுக்குன்னு சொல்லிட்டு. அப்படி அந்த மாதிரி பார்க்கும்போது வியாபாரம் பண்றவா அவ வியாபாரம் ஒரு வருஷம் முன்னா நல்லபடியா நடக்கணுங்கிற ஒரு நம்ம நல்ல நோக்கத்துல நம்ம கோயில வந்து பிப்ரவரி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு லட்சுமி குபேர ஹோமம், லட்சுமி குபேர பூஜை பண்றோம். அதுக்கு நீ
गिरिशाच्छाभ्यां यस्ताम्रो अरुणदबभ्रुस्तु मङ्गलः ये हेमागुं रुद्रा अभितो दिक्षुष्टुत सहस्रशोऽहं तेभ्यो नमो नमो हरिकेशायोपहि नमो नमो भुवन्तये
நம கிருஷ்ண.
महद्यः क्षुल्लकेभ्यश्च भो नमो नमो भ्यो निषादेभ्यश्च भो नमो नमः।